Welcome to Suga Foods. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான பிரண்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். பிரண்டையில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான நிறைய சத்துகள் இருக்குது. அதுலேயும் கால்சியம் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் பலமாகும். அதே நேரத்தில் முட்டி வலி, சுளுக்கு போன்ற வலிகள் சீக்கிரம் தீர்றதுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்குது. செரிமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இப்படி நம்ம உடம்புக்கு நிறைய ஆரோக்கியத்தை தரக்கூடிய பிரண்டையை நம்ம துவையலாவோ இல்லை சட்னியாவோ செஞ்சுருப்போம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிரண்டை தொக்காக செஞ்சுக்குவோம். வாங்க எப்படி பிரண்டை தொக்கு செய்யலான்னு பார்க்கலாம். பிரண்டையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நாரெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு பேன் எடுத்துட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு வெள்ளைப்பூடு, இஞ்சி ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச பிரண்டையும் வதக்கிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டு செக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். அதுக்கப்புறம் கடுகு தாளிச்சிட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம நல்லா ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்கும் பொழுது அதோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல மணம் வரும். அதே நேரத்தில் நம்ம விட்ட எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி விட்டுருக்கேன். அது நல்லா விட்டு கொதித்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நான் ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதனால் காரம் குறைவாக இருக்கும், அதனால் நான் நிறையா மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இந்த பிரண்டை தொக்கை நம்ம நல்லா சுத்தமான கண்ணாடி ப ஜாரில் எடுத்து வச்சிட்டோன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் கெட்டு போகாது. இந்த ஒரு தொக்கு நம்மகிட்ட இருந்தால் போதும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், இப்போ குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு எல்லாத்துக்கும் கொடுத்து விடலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்க இந்த பிரண்டை தொக்கு தான் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.